Exercise 4.4ல 12th sum, draw the tangent at any point on the circle of the radius 3.4 cm and the center at P அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Given radius எவ்வளோ கொடுத்துருக்காங்க? அது R 3.4 centimetre. Rough diagram 3.4 சென்டிமீட்டருக்கு ஒரு சர்க்கிள் அடிச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்கிறோம்? அதுக்கு பர்பண்டிகுலர் பைசெக்டர் கண்டுபிடிக்கணும். அதுதான் பாயிண்ட் P அப்படின்னு நம்ம குறிச்சிடுறோம். அந்த பியிலேருந்து வரையக்கூடியதான் என்னது? பர்பண்டிகுலர் பைசெக்டர் தான் டி டி டேஷ். அதுதான் என்னது? டேஞ்சன்ஸ் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிறோம் இல்லைங்களா? இதை எப்படி நம்ம ஃபேர் டயக்ராமில் வரைகிறோம் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். புரியுதுங்களா? இப்போது அங்கே 3.4 சென்டிமீட்டர் எனது ரேடியஸ் கேட்டிருக்காங்க. அப்போ ஸ்கேல் எடுத்து 3.4 நம்ம ஸ்கேலை தலைகீழ வச்சுட்டு மெஷர்மெண்ட் பண்ணிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு கரெக்டாக தெரியும். இல்லை 1 2 3 3.4க்கு நம்ம வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்கிறோம்? ஒரு சர்க்கிள் ஒன்று நம்ம ட்ரா பண்ணுறோம். அப்போ 3.4 ரேடியஸுக்கு ஒரு சர்க்கிள் நம்ம இப்படி அழகாக இப்படி வரைஞ்சி எடுக்கிறோம். புரியுதுங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. 3.4 சென்டிமீட்டருக்கு ஒரு சர்க்கிள் இப்படி நம்ம வரைஞ்சிட்டோம். இப்போ இது வரைஞ்ச உடனே, இந்த சர்க்கிள் வரைஞ்ச உடனே அடுத்தது நம்ம என்ன செய்யணும்? சென்டரில் இருக்கிறத ஓ அப்படின்றது நம்ம மென்ஷன் பண்ணிக்கிறோம். இந்த சென்டரில் இருக்குது பார்த்தீங்களா? இதை we call it as a O. அப்போது நம்ம பீன்ற ஒரு பாயிண்ட்டை அங்கே குறிக்கிறோம். எங்கே? ஜஸ்ட்டு அதுக்கு கீழேயே அந்த சர்க்கிளில் இந்த இடத்துல நம்ம ஒரு பீன்ற ஒரு பாயிண்ட்டை நம்ம குறிச்சிட்டு அந்த ஓயும் பியும் என்ன செய்கிறோம்? ஜாயின் பண்ணுறோம். இது ஓ, இது வந்து நம்ம பி அப்படின்னு நம்ம ஜாயின் பண்ணுறோம். இப்போ இதுக்கு ஒரு பர்பண்டிகுலர் பைசெக்டர் வரையணும். அதுதான் நம்மளுக்கு ரிக்யர்மெண்ட் டேஞ்சன்ஸ் அப்படின்ற கணக்கில் வரும் இல்லைங்களா? அப்போ அதுக்கு நம்ம என்ன செய்கிறோன்னா, இங்கேருந்து ஒரு மெஷர்மெண்ட், இந்த பியிலேருந்து முதல்ல 3.4 வரைஞ்சோம் இல்லைங்களா? இப்போ கொஞ்சம் கம்மியாக பண்ணிக்கோங்க, ஒரு 3 சென்டிமீட்டர் வச்சுக்கோங்க. இங்கேருந்து என்ன செய்கிறீங்க? ஒரு ஆர்க் ஒன்று இப்படி வரைகிறோம் இல்லைங்களா? இப்படி ஒரு ஆர்க் வரைஞ்சிட்டு அந்த ஆர்க் பியிலேருந்து அடுத்தது எங்கேருந்து இங்கே நம்ம வரைஞ்சோமோ அந்த இடத்துல வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இங்கே வச்சுக்கிட்டு இந்த இடத்துல ஒரு ஆர்க் ஒன்று அடிங்க. திருப்பி இந்த இடத்துல இருந்து இங்கே இந்த மெஷர்மெண்ட்டு ரெண்டு கிலோ இன்டர்செக்ட் ஆகுதுங்களா? அந்த இடத்துலேருந்து இங்கே ஒரு பாயிண்ட் ஒன்று வரைங்க. இங்கே ஒரு பாயிண்ட் இன்டர்செக்ட் ஆகும். இந்த மெஷர்மெண்ட்டை எடுத்துக்கிட்டு இந்த மெஷர்மெண்ட்டை வச்சு இங்கே ஒரு ஆர்க்கும், அதேமாரி இந்த இடத்துல வச்சு இங்கே ஒரு ஆர்க் அடிக்கிறோம். இந்த ரெண்டு ஆர்க்கும் எங்கே கட் ஆகுதோ அந்த பாயிண்ட்டை நம்ம இங்கே குறிச்சிக்கிறோம். புரியுதுங்களா? இதை தான் நம்ம என்ன செய்கிறோம்? ஒரு பாயிண்ட்டாக இது ஒரு பாயிண்ட்டை நம்ம இங்கே வச்சுக்கிறோம். இதை தூக்கி நம்ம என்ன செய்கிறோம்? இந்த பியில் இங்கே இருக்குது பார்த்தீங்களா? இந்த பியோட ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் ஒன்று ட்ரா பண்ணுறோம். இதுதான் நம்மளுக்கு ரிக்வயர்மெண்ட் டேஞ்சன்ட் அப்படின்றது நம்மளுக்கு கிடைக்கிது. புரியுது இல்லைங்களா? இந்த ரிக்வயர்மெண்ட் டேஞ்சன்ஸை நம்ம என்ன செய்கிறோம்?
இங்கே இது பி, இந்த இடத்துல இருந்து இப்படி இந்த இடத்துல வரையும் போது இது வந்து டி அப்படின்னு நம்ம குறிச்சிக்கிறோம். இது வந்து நம்மளுக்கு டி, இது வந்து டி டேஷ் போட்டு ஏரோ மார்க் போட்டுறோம். இதுதான் பாயிண்ட் பி அப்படின்னு நம்ம வச்சுக்கிறோம். அப்போது நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய டி, இந்த டி டேஷ்ன்ற இந்த லைன். ஓகேங்களா? இதை நம்ம எப்படி நம்ம மெஷர் பண்ணி வரைஞ்சோம்? Draw a circle. அப்போ சர்க்கிள் எவ்வளோ வருது? ரேடியஸ் வந்து R equal to 3.4 இல்லைங்களா? Radius equal to 3.4 centimetre. அதுக்கு நம்ம வரைஞ்சிட்டோம். ஒரு சர்க்கிள் ஒன்று இப்படி வச்சு 3.4. இது வந்து ஓன்றது சென்டரில் வச்சு இந்த பின்ற பாயிண்ட் சென்டர் வச்சு இந்த 3 சென்டிமீட்டர் ரேடியஸில் வரைஞ்சிட்டோம். அதுக்கப்புறம் பியிலேருந்து கொஞ்சம் கம்மியான ரேடியஸில் ஒரு ஆர்க் ஒன்று வரைகிறோம். அது எவ்வளோ மெஷர்மெண்ட்டில் வரைகிறோமோ அதே மெஷர்மெண்ட்டை இங்கே வச்சு இந்த இடத்துல வச்சு நம்ம என்ன செய்கிறோம், இங்கே ஒரு ஆர்க் ஒன்று அடிக்கிறோம். இந்த ஆர்க் அடித்த உடனே அடுத்து ரெண்டு அந்த இன்டர்செக்ட் ஆகிற பாயிண்டில் வச்சு இங்கே ஒரு ஆர்க் அடிக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஒரு அந்த மெஷர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி இங்கே ஒரு ஆர்க் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கே வச்சு இந்த மெஷர்மெண்ட்டை அதே மெஷர்மெண்ட்டு தான் இங்கே ஒரு ஆர்க் அடிக்கிறோம். ரெண்டு ஆர்க்கு எங்கே இன்டர்செக்ட் ஆகுதோ அந்த இடத்துலேருந்து இந்த பிக்கு ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் ஒன்று வரைகிறோம். அதுதான் என்னது நம்மளுக்கு required tangents. Draw the take the point P on the circle, join OP. ஓயும் பியும் ஜாயின் பண்ணுறோம். Draw the perpendicular T T dash வரைஞ்சிடுறோம். ஓகேங்களா? To the OP with passes through the P. அந்த டி டி டேஷ் எங்கே, டி டி டேஷ் எங்கே வருது? Passes through the P. அப்போது T and T dash is a required triangle, is the required triangle அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம். Is a required என்னது டேஞ்சன்ட். ஓகேங்களா? அதான் ரிக்வயர்டு டேஞ்சண்ட்டாக நம்ம கன்சிடர் பண்ணிக்கிறோம். அவ்வளோதான். இதுதான் இந்த டயக்ராமுக்குள்ள சம்முக்குள்ள டயக்ராம். ஓகேங்களா? இது வந்து நம்மளுக்கு எதில் கேட்பாங்கன்னா 2 மார்க்ஸில் கேட்பாங்க. அதனால் இதையும் போட்டு பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது வந்து 8 மார்க் சம்ஸ். ஓகேங்களா? அதில் பார்க்கலாம்.